Recording in progress.
அருமையானவர்களை நாங்கள் இணைந்து சவுண்ட் பாஸ்டர் உங்களோட background sound
அருமையானவர்களை நாங்கள் இணைந்து சவுண்ட் background sound
Praise Lord.
Praise Lord.
Praise Lord.
உங்களோட பேக்ரவுண்ட்ல ஒரு சவுண்ட் உண்டு பாஸ்டர்.
வருதுங்களா?
ஆமாம் ஆமாம், ஏதோ ரேடியோ ஓனா இருக்கா இல்ல ஃபோன் என்ன ஓனா இருக்கா?
ஆமாம், ஏதோ ரேடியோ
இங்க மழை வேற அதிகம்.
ஆ, இல்ல அது இல்ல பாஸ்டர், வேற என்ன சவுண்ட் ஓன் பண்ணி இருக்கிறீங்களா?
இல்ல ஓன் பண்ணி இருக்கிறீங்களா?
ஆ, நீங்க தொடருங்க பாஸ்டர்.
ஆன் பண்ணி இருக்கிறாங்க.
ஓகே ஓகே, அப்படி.
நீங்க தொடருங்க பாஸ்டர்.
ஓகே. வானத்திலும் பூமியிலும்
ஓகே, அப்படி
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் வாழ்த்தப்படுவதாக. சத்தியம் விடுதலை ஆக்கும் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே கடந்த திங்கட்கிழமை உங்கள் மத்தியிலே நான் பேசினேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்றார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், அறிந்து கொள்ளுதலை அதற்கு முன்ற வசனத்தில் சமய விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீர்கள். சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை அறிந்த பிறகு அந்த சத்தியத்தின் மீது விசுவாசத்தை வைக்க வேண்டும். விசுவாசத்தை வைத்த பிறகு உபதேசத்தில் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதை குறித்து நாம் கடந்த முறை நாம் பார்த்தோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தின்படி, அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாயிருக்கிறோம், நாங்கள் ஒரு காலமும் அடிமையாயிருக்கவில்லை. ஒரு காலமும் அடிமையாயிருக்கவில்லை, விடுதலை ஆனீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். அந்த பாவம் அவனை அடிப்ப அடிமைப்படுத்துகிறது. பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்தில் அடிமையாயிருக்கிறான். அந்த பாவம் அவனை அடிமையாக்குறது. சத்தியத்தை அறிந்த பிறகு அந்த சத்தியம் இந்த பாவ அடிமைதனத்திலிருந்து விடுதலை பெற்று விடுதலையாய் வாழ வேண்டியவர்கள். அருமையானவர்களே, இந்த பாவம் மனிதனை அடிமைப்படுத்துகிறது. பொய் சொல்லுவதற்கு, குற்றம் செய்வதற்கு, தவறாய் நடப்பதற்கு, தவறாய் சிந்திப்பதற்கு, மற்றவர்களுக்கு விரோதமாய் எழும்புவது, துர்மார்க்கதனத்திற்கு, அநியாயத்திற்கு, வஞ்சகத்திற்கு, அநேகருடைய வாழ்க்கையில் பிரச்சனையை உருவாக்குவதற்கு, இவ்விதமாய் பலவிதமான அடிமைதனத்தில், பாவத்தினுடைய அடிமைதனத்தில் வாழ்கிற வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு இந்த சத்தியம் அவனை விடுதலையாக்கி பாவ அடிமைதனத்தில் இருந்த அவனை தலைக்கீழாய் மாற்றினது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இவருக்கு இயேசு என்று பெயர் இடுவாயா. யார் சொன்னது என்றால், தேவதூதன் வந்து மரியாளிடத்தில் சொல்லும் போது இவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயா, ஏனெனில் தன்னுடைய ஜனங்களின் பாவத்தை நீக்கி.
அப்போ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ குட் தேவாட்டுக்குட்டியாய் இந்த உலகத்தில் வந்தார். அவருடைய பெயர் இயேசு. அந்த பெயருடைய அர்த்தம் என்னவென்றால் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி, பாவம் பாவம் என்ற வார்த்தையும் பரிசுத்தம் என்ற வார்த்தையும் ரெண்டும் பா பா என்று துவங்குகிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த இடத்திலே ஒன்று நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய தேவன் பாவத்திலிருந்து விடுவிக்கின்றவராய் இந்த உலகத்தில் வந்தார். அவர் பெயர், அவர் பெயரை உச்சரித்தாலே மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறான். இயேசுவின் நாமம் பாவத்தை நீக்கக்கூடிய நாமம். இந்த உலகத்திலே மனிதன் பாவம் நீக்கப்பட வேண்டும் என்று நான் போன வாரம் பெங்களூர் பட்டணத்தின் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஒரு பெண்மணி ஒரு சொம்பை வைத்து கொண்டு பணத்தை பப்ளிக் இடத்தில் கலெக்ட் பண்ணி கொண்டிருந்தார். அவளுடைய நாவு எங்கே இருந்தது என்றால், நாவ நாவை வெளியே எடுத்து அந்த நாவில் ஒரு ஊசியை குத்தி அதை பப்ளிக்காக ஜனங்களுக்கு காட்டி, அவளுடைய எண்ணம் இதுவாயிருக்கும், இவ்விதமாய் தெரு தெருவாய் போய் பணத்தை சேர்த்து என்னுடைய நாவை துன்பப்படுத்தி ஊசியில் குத்தி நான் எந்த கடவுளை வணங்குகிறேனோ அந்த கடவுள் எனக்கு பரிதாபமாய் என் கர்மத்தை மன்னிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலும் அவருடைய வாழ்க்கையில் இதை செய்திருப்பாள், செய்து கொண்டிருந்தார். அருமையானவர்களே, மனிதன் நெருப்பின் மீது நடப்பதும் தன் சொந்த ரத்தத்தை கொடுப்பதும் தன் சரீரத்தை துன்பப்படுத்திக் கொள்வதிலும் அநேக கிலோமீட்டர்கள் நடப்பதிலும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இங்கு இருக்கின்ற எங்களுடைய இருநூறு கிலோமீட்டர் நான் தங்கி இருக்கிற வீட்டில் இருந்து இருநூறு கிலோமீட்டரில் ஒரு பெரிய மலை இருக்கிறது, ஏழு மலையான். அதற்கு கீழிருந்து மேலே போவதற்கு ஏழு கிலோமீட்டர்கள். இந்த ஏழு கிலோமீட்டரும் முட்டி போட்டு நடக்கிறான். முட்டி போட்டு முட்டியிலே மேலே போகிறான். அவனுடைய எண்ணமெல்லாம் என்னுடைய கர்மத்தை அவன் நம்புகிற கடவுள் மன்னிக்க வேண்டும் என்று. எனக்கு அருமையானவர்களே, வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷருக்குள்ளே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் பாவத்தை மன்னிக்கக்கூடிய இந்த உலகத்தில் எந்த நாமமும் இல்லை. இயேசு ஒருவரே. ஒரு சப்பானி நடக்க முடியாதவனை இயேசுவிடத்தில் கொண்டு வரும்போது ஆண்டவர் உச்சரித்தார் ஒரு வார்த்தை, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று. அவனுக்கு தேவையானது சுகம். ஆனால் ஆண்டவருக்கு நன்றாக தெரியும் எதினால் அவன் சுகவீனம் அடைந்திருக்கிறான் என்று. பாவம் தான் காரணம். ஆகவே ஆண்டவர் என்ன சொன்னார் என்றால், பூமியிலே பாவங்களை, மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின்படி பூமியிலே பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் குமாரனாகிய இயேசுக்கு உண்டு என்பதை அறிவீர்கள் என்றார். அதிகாரம் உள்ள இந்த உலகத்தில் யார் பிறந்தார்களோ, எவர்கள் பலவித பலவிதமான பெயர்களை வித்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் நடந்தது என்னவென்றால், அவையெல்லாம் மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. இயேசு ஒருவரே பாவத்திற்காக மரித்தவர். இயேசு ஒருவரே பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் உள்ளவர். இயேசு ஒருவரே பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர். இயேசு ஒருவரே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தை மன்னித்து நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்த வாழ்க்கைக்கு தகுதிப்படுத்தக்கூடிய வல்லமுள்ள கிறிஸ்து இயேசு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பாவம் தொடருமானால் நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, அன்பு இருக்காது.
பாவம் தொடருமானால், பாவத்திற்கு அடிமையாய் மாறினால் இரவில் நித்திரை இருக்காது. வாழ்க்கையில் குழப்பம் தொடரும், வாழ்க்கையில் போராட்டங்கள் தொடரும், வாழ்க்கையில் உண்மையாகவே தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு அருமையானவர்களே, இந்த வேளையிலே தேவ சத்தியம் எதை பேசுகிறது என்றால், இயேசு யார் என்றால் பாவத்தை மன்னிக்கிறது மாத்திரமல்ல, பாவத்தின் அடிமைதனத்திலிருந்து முற்றிலுமாக விடுதலை கொடுக்கிறவர். பாவம் மன்னிக்கப்பட்டால் ஒழிய நிம்மதி, அன்பு, சமாதானம் கிடையாது. இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். எதற்காக? அவருடைய ரத்தத்தின் மூலமாக அவர் பலியானார். நம்முடைய பாவத்தை மன்னிக்க கூடிய கிறிஸ்துவாய் பலியானார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். முதலாவது நம்முடைய ஆத்துமாவை ரட்சித்தார் பாவத்திலிருந்து. நம்முடைய ஆத்துமாவில் இருக்கிற பாவக்கரையை நீக்கக்கூடிய வல்லமுள்ள ரத்தத்தை சிந்தினவர் இயேசு கிறிஸ்து. இந்த சிலுவையின் உபதேசம் தான் ஜனங்களுக்கு இன்றைக்கு தேவைப்படுகிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரியே, இந்த செய்தியின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு பேசுகிறது என்னவென்றால், பாவம் தொடருமானால் நித்தியத்திற்கு வர முடியாது. பாவம் இல்லாதவராய் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர், பசுத்தராய் வாழ்ந்தவர், பசுத்தராய் இருக்கிறவர், பசுத்தராய் இருந்தவர் இயேசுவை தவிர யாரும் இந்த பூலோகத்தில் பிறந்தது கிடையாது, பிறக்க போவதும் கிடையாது. அவர் ஒருவரே பசுத்த. ஆகவே அந்த பசுத்த சிந்தின அந்த பசுத்த ரத்தம், இயேசுவின் ரத்தம், சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. என் பாவத்தை நான் அறிக்கையிடும் போது என் பாவத்தின் பரிகாரி இயேசு கிறிஸ்து, என் பாவத்தை நீக்கக்கூடிய வல்லமுள்ளவர் இயேசு கிறிஸ்து. அவருக்கு ஒருவருக்கு மாத்திரம்தான் பிதா அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். மனுஷனுடைய வாழ்க்கையில் தொடருகிற பாவமோ, மனுஷனுடைய வாழ்க்கையை ஆளுகை செய்கிற பாவமோ, மனுஷனுடைய வாழ்க்கையில் சோதனையாய் துன்பத்தை கொடுக்கிற பாவமோ, மனுஷனுடைய வாழ்க்கையில் அடிமைப்படுத்துகிற பாவமோ, இப்ப எந்த பாவம் உன்னுடைய வீட்டின் வாசலிலோ அல்லது இதய இதய கதவின் வாசலில் இருக்கிறதோ, அவையிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரே அதிகாரமுள்ள கிறிஸ்து இயேசு கிறிஸ்து.
இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவில்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்த மிக பெரியதான ஒரு தியாகம், அவர் தன்னுடைய வாழ்க்கையை உனக்கும் எனக்கும் அர்ப்பணித்தார். வாழ்க்கையினுடைய இரத்தத்தை உனக்கும் எனக்கும் தியாகம் பண்ணினார். பெற்றெடுத்த நம்முடைய தாய் தந்தை செய்யக்கூடாதது செய்தவர். தாயின் தத்து உண்மை அன்பை காட்டிலும் பெரியதான அன்பை கொண்டு வந்தவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் அவர் உங்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் பாவம் இல்லாதவர்களாய் வாழ வேண்டும். சில நேரத்தில் நாம் நினைக்கிறோம், நாம் செய்த குற்றம் இயேசுவின் ரத்தம் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய பாவத்தை மன்னிக்கிறது என்று நாம் சில நேரத்தில் சிந்திக்கிறோம். செய்த பாவங்களை சிலர் ராபோஜனம் எடுக்கின்ற நேரத்தில் மாத்திரம் அறிக்கையிடுவது. சுத்தத்தையும் பசுத்தத்தையும் விரும்புகிற கர்த்தர் அவர். ஒருவன் அவருடைய சத்தியத்தை அறிந்திருந்தால், அந்த சத்தியத்தின் மீது விசுவாசத்தை வைத்திருந்தால், அந்த சத்தியத்தினுடைய உபதேசத்தில் நிலைத்து நின்றால் பாவத்திற்கு அடிமையாக மாட்டான். பாவம் அவனை ஆளுகை செய்யாது. பாவம் அவனுடைய வீட்டின் வாசலில் படுத்து இருக்காது. பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்த இயேசு நம்மை பாவத்திற்கு அடிமையாகாதபடி அவருடைய சத்தியத்தை கொடுத்து நம்மை வழி நடத்துகிறார். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவே ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கையில் துணிந்து பாவத்தை செய்யாதபடி சங்கீதக்காரன் சொல்லுகிறான், துடிங்கரமான பாவத்திற்கு என்னை விலக்கி காத்திரும். ஆமா, இந்த உலகத்துல மனிதன் துணிந்து பாவத்தை செய்கிறான்.
பாவத்தை கண்டிக்கக்கூடிய பிரசங்கங்கள் குறைவு. பாவத்தை எதிர்த்து பேசுகிற பிரசங்கங்கள் குறைவு. செய்திகளில் பார்க்கும் போது உனக்கு சுகம் தேவையா, உனக்கு ஆசீர்வாதம் தேவையா, உனக்கு கிருபை தேவையா, உன்னுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா, உன்னுடைய பதவியிலே உயர்வு வேண்டுமா, உன்னுடைய செல்வம் வேண்டுமா, இவைகளுக்காக ஜெபிக்கிற ஊழியக்காரர்கள் அநேகர். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் பாவம் நீக்கப்பட்டு ஒரு மனிதன் பசுத்தமாய் வாழ்வானானால் அவனுக்கு கொடுக்கப்படுகிற கிருபை ஆசீர்வாதம் மிக பெரியது என்று சொல்லுகிற பிரசங்கங்கள் கண் குறைவு. அதிகமாக ஒரு செல்வத்தையோ பணத்தையோ ஆலயத்திற்கோ உபதேசியாருக்கோ பிரசங்கியாருக்கோ கொடுக்கும் போது கொடுக்கிறவர்கள் பாவத்தை செய்யும் போது அதை மூடி மறைத்து அதை எதிர்க்காதபடி பிரசங்கத்தை பண்ணுகிற எத்தனையோ பிரசங்கியார்கள் உண்டு. பரிசுத்த ஆவி யார் என்றால் இந்த உலகத்தின் பாவத்தை கண்டிக்க வந்தவர். நான் பேசுகிற நானா இருந்தாலும் கேட்கிற நீங்களா இருந்தாலும் இந்த பரிசுத்த ஆவி யார் என்றால் நம்முடைய பாவங்களை உணர்த்துகிறது மாத்திரமல்ல, கண்டிக்கிறவர், எச்சரிக்கிறவர். இந்த சத்தியம் நம்மை பரிசுத்தத்தில் வழிநடத்துகிறது. இந்த சத்தியம் பரிசுத்தத்தை போதிக்கிறது. இந்த சத்தியம் இயேசு பாவம் இல்லாதவர் என்பதை போதிக்கிறது. இயேசு ஒருவரே சதா காலங்களிலும் பரிசுத்தராய் இருக்கிறார். அவரில் அவருடைய சரீரத்திலோ அவருடைய வாழ்க்கையில எந்த பாவம் குற்றம் இல்லாதபடி இந்த பூலோகத்தில் வாழ்ந்த ஒரே ஒருவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவரில் வாழ, அவரில் நிலைத்து நிற்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஆம் பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். முதலாவது மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்கிற பெரிய அற்புதம் என்றால் என்னவென்றால் நம்முடைய ஆத்துமாவை பாவ அடிமைதனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு நம்முடைய ஆத்துமாவை பசுத்தமாக்கி இயேசுவுக்காய் வாழவும் அவரே நம்முடைய சரீரத்தில் ஆலயமாய் அவர் பிரவேசித்து நம்மோடு வாழ்கிற ஒரு பசுத்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொன்ன சத்தியம்தான் உனக்கும் எனக்கும் தேவை.
கேள்வி என்னவென்றால், பாவம் தொடருகிறதா, பாவம் ஆளுகை செய்கிறதா? இல்லாவிட்டால் சத்தியத்தை அறிந்து சத்தியம் உங்களை பாவ அடிமைதனத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த நசரேயனாகிய இயேசுவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்காக ஸ்தோத்திரம். அப்பா, இந்த உலகத்தில் வந்தீர், கிருபையின் காலம் துவங்கப்பட்டது. அந்த கிருபையின் காலத்திலே இயேசுவை சந்திக்கவும், இயேசுவை நேசிக்கவும், இயேசுவை பின்பற்றவும் எங்களுக்கு கிருபையாய் உம்முடைய இரத்தத்தினாலே சுத்திகரித்து பாவ அடிமைதனத்திலிருந்து விடுதலை கொடுத்தீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இன்னும் அநேக ஜனங்கள் இந்த சுவிசேஷத்தையும் இந்த சத்தியத்தையும் இந்த இயேசுவின் நாமத்தையும் எதிர்த்து உம்முடைய கட்டளைகளை உடைத்து வாழ்கிறவர்கள், பாவத்தின் வழியில் அடிமையாயிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த சத்தியத்தின் மூலமாக பாவத்திலிருந்து விடுதலை பெற பரிசுத்த ஆவியே உதவி செய்யும். இந்த சத்தியத்தின் மூலமாக, சங்கம் வானொலி மூலமாக எத்தனையோ அபிஷேகம் பண்ணப்பட்ட பிரசங்கியார்கள் பிரசங்கிக்கின்ற இந்த சத்தியம் அநேக உள்ளங்களில் கிரியை செய்து பாவி மனமாற கிருபைத்தார். உம்முடைய அன்பின் கரத்துக்குள்ளே ஒப்படைக்கிறேன். ஒரு பாவி மனம் திருந்துதல் உம்முடைய சித்தம். இந்த சத்தியத்தின் மூலமாக சத்தியம் இவர்களை விடுதலையாக்க, பாவத்திலிருந்து விடுதலையாக்கி பரிசுத்தம் அடைய கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், கேட்க போகிறவர்கள் எல்லோரையும் உம்முடைய சத்தியத்தினாலே விடுவித்து உம்முடைய கிருபையினாலே நிரப்பீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும், ஒவ்வொரு பெற்றோரும், ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கிருபை தாரும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரமும் கர்த்தருடைய சத்தியத்தை
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரமும் கர்த்தருடைய சத்தியத்தை
சாட்சிக்காகவும் வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
சாட்சிக்காகவும் வார்த்தை.
வாழ்த்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம்.
இருக்கின்றோம் என்ற அந்த விசுவாசத்தோடு கர்த்தர் ஒப்புவிக்கிறோம். உங்களை உங்கள் குடும்பத்தாரை நாங்கள் திரும்பவும் திங்கட்கிழமை சந்திப்போம் பாஸ்டர்.
ஒப்புவிக்கிறோம்.
அதுவரையும் சமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
திங்கட்கிழமை அதுவரையும் வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
உங்களை உங்கள் சபையையும் வாழ்த்துகிறோம். வாரத்தின் முதல் நாளிலே பிரசங்க பீடத்தில் இருக்கின்ற பொழுதும் கர்த்தருடைய வசனம் தானே வழி நடத்துவதாக ஆசீர்வதிப்பாராக.
சபையை வாழ்த்துகிறோம். வாரத்தின் சங்கப்படத்தில் இருக்கின்ற பொழுதும் வழி நடத்துவதாக
ஆமேன். God bless you, Pastor.
amen.
Amen.
God bless you. Amen.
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 Thank you, brother. God bless you.
ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் ஊழியர் பாஸ்டர் லூயிஸ் கரன் அவர்கள் சபை சார்பாக கோலார் பல்வேறு பகுதி கர்நாடகா இந்தியாவில் இந்த இரவு நேரத்தில் வார்த்தை விதைத்திருக்கிறார்.
ஆமென். அருமையானவர்களே, இதுவரை நேரம் பாஸ்டர் லூயிஸ் கரன் அவர்கள் சார்பாக கோலார் இந்தியாவில் இந்த இரவு விதைத்திருக்கிறார்.
கர்த்தர் தாமே அவருடனும் கூட இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவோம். வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம்.
வாழ்த்துவோம்.
சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் நாமத்தினாலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
சங்கமம் வானொலி சார்பிலும் நாமத்தினாலும் வாழ்த்துகிறோம்.
God bless you, Pastor. Amen. Amen.
Amen.
Amen.
Amen.
God bless you.
Amen.
Thank you.
Amen.